வெண்டைக்காய் முருங்கைக்காய் பொரியல். பொரியலில் குழம்பு நேற்று வச்ச குழம்பு, பழைய குழம்பு சுண்டி போயிருக்கு. அடுத்ததாக சாப்பாடு
வெண்ணெய் மிதக்குது பாரு.
என்ன மிதக்குது.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு போக போகிறேன். அப்பா வந்து கொல்லைக்கு வேலைக்கு போயிருக்காங்க, பருத்தி மலர் வெட்டுறதுக்காக. அவர் வந்து என்ன சொல்லிட்டு போனார்னா, சாப்பாடும் தண்ணியும் கொண்டு வா அப்படின்னு சொன்னார். ஸோ அதை எடுத்துக்கிட்டு தான் இப்போ நான் போக போகிறேன். அதுக்கு முன்னாடி நீ வந்து ஆட்டெல்லாம் திறந்துட்டு வான்னாரு, மேய்ச்சலுக்கு போவோம், நீ ஆட்டோ திறந்து ஓட்டிட்டு அப்புறமா சாப்பாடு கொண்டு வான்னு சொன்னார். நான் சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ போயிட்டு ஆட்டை திறந்து விட்டுட்டு, மேய்ச்சலுக்கு திறந்து விட்டுட்டு சாப்பாடு கொண்டு போக வேண்டியதான். வாங்க ஆட்டை போயிட்டு திறந்து விட்டுட்டு வரலாம். இதுதான் நம்மளோட கொட்டை. என்ன ஐயா தூக்கிடணுமா? இந்த ஒரே ஒரு நிமிஷம் பிடிச்சிக்க, போதுமில்ல? இதுதான் நம்ம கொட்டை. ஆடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலில் தான் இருக்குது. இந்த ஒரு குட்டி மட்டும் எப்படி வெளில வந்துன்னு தெரியல. மற்ற ஆடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது. இந்த சிமெண்ட் மூட்டை வந்து பக்கத்தில் ஒருத்தவங்க வீடு கட்டுறாங்க, அவங்க வந்து இதில் அடுக்கி வச்சுருக்காங்க, மழையில் நனையாமல் இருக்கட்டுன்னு. நம்ம ஆடு தான். பா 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 போங்க. திறந்து விட்டா உடனே வெளியில போகிற வேலை இல்லை, போய் கருவக்கா இருக்கான்னு பொறுக்கிட்டு வர்றது தான் இருக்கு. வாங்க. காற்றுல வந்து இந்த கருவக்காய் கீழே விழுவு இல்லைங்களா, அதை திங்கும். ஆடுகளுக்கு வந்து ஃபேவரட்டான ஃபுட்டு நம்ம காளை மாட்டுக்கு கொடுப்போம். வா.
உனக்கு அது என்ன? போங்க. Hut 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 hut. கா ஆடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நின்று ஆடு கூடயே போய் மேய்க்கிற வேலை கிடையாது. இப்போ கோடை காலம் தானே, காடுலாம் பயிர் வைக்காமல் சும்மா தான் இருக்குது. அதனால் ஆட்டை அப்படியே அவுத்துட்ருவோம், அதுவாக மேய்ஞ்சிட்டு வரும். இங்கே போ. இந்த வீடு கட்டுறவங்க தான் அங்கே வந்து நம்ம வீட்டில் சிமெண்ட் மூட்டை அந்த கொட்டாயெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கே பகையா இங்கே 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 வா, இங்கே ஒரு ஹெட் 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 ஹர். ஆடை அவுத்துட்டு வந்தாச்சு. இதாங்க நம்ம சாப்பாடு. தண்ணி ஒரு பாட்டில் கேட்டார், சாப்பாடு பழைய சாதம் தான். ஒரு தீப்பெட்டி கேட்டார், கொளுத்தி விடணும் எல்லோரும் அப்படின்ட்டு. எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான் மக்களே. மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆச்சு. அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க இங்கேருந்து அப்பா இருக்கிற இடம். அப்படியே நடந்து குறுக்க நடந்து போயிட்டுருக்கோம் கொல்லையில். அப்படியே நம்ம ஊர் வயக்காட்டை காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வயக்காடு இல்லை கருங்காடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி மழை வர மாதிரி இருக்கிறதுனால அப்படியே அழகாக இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா வெயிலில் நடந்து வீட்டுக்கே போக முடியாது இந்த இடம்லாம். இன்றைக்கி பார்க்க அழகாக மழை காலத்தில் இருக்கிற மாதிரி பசுமையாக தெரியுது. அப்பா வந்து பார்த்திங்கன்னா வண்டியை இங்கே நிறுத்திட்டு இது உள்ள கொல்லைக்கு போயிருக்காரு. நம்ம வண்டி இங்கே நிற்கிது அழகாக. கொல்லைக்கு வந்தாச்சு. அப்பா வந்து வேலை செஞ்சு கொண்டே இருக்கிறார்.
அப்பா அப்பா எடுத்துகிட்டு வந்தது இதெல்லாம். எனக்கு ஒரு களைகட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காரு, நானும் வெட்டுவேன்னு. அப்பா வந்து வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறார். தண்ணி வேணுமா? ஆ
மணி என்ன?
மணி ஒம்பது, ஒம்பது பத்து.
ஒம்பது பத்து வரைக்கும் தண்ணி குடிக்காமல் இருக்கலாம்.
அப்பா வந்து முன்னாடி அன்ட்ராய்டாக இருந்தேன், வீடியோ எடுக்கணும்னு சொல்கிறது இல்லையாடான்ட்டு இப்போ கைலி கட்டிக்கிட்டாரு. முன்னாடி கம்ஃபர்டபுளாக நின்று வெட்டிகிட்டு இருந்தார், யாருமே இல்லைன்னு. இப்போ மக்கள் பார்க்குறாங்கன்னே கைலி கட்டிக்கிட்டார். அவ்வளோதாங்க, சச்சக் சச்சக்குன்னு போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. பருத்தி மலரை
ரோடு தள்ளிட்டே போயிட்டு
இப்படி நாலு நாலு மலராக வெட்டி அப்படி முட்டை அடுக்கி வச்சிட்டோம்னா காஞ்சோன்னே வந்து பார்த்திங்கன்னா கொளுத்திட்டோன்னா எரிஞ்சிடும். வந்து பார்த்தீங்கன்னா அப்பா சாப்பிட போகிறார். எங்கே போகிற? இங்கேயே உட்காரலாம்ல. காற்றுல வந்து புழுதி பறக்குதான், அதனால் மறைவாக தான் உட்காந்து சாப்பிட்ணுன்ட்டு போகிறாரு.
பெருசாகிடுச்சு. இதுக்கு மேலே சாப்பிட வேண்டியதான். அந்த பக்கம் கொஞ்சம் சாப்பிட உள்ள காற்றடிக்குது. சாப்பிட போகிறேன், வாங்க சாப்பிடலாம். பையிலேருந்து எல்லாத்தையும் எடுக்கணும் ஒவ்வொன்றா. சின்ன கப்பு, இது வந்து பெரிய வாளி, அதுக்கு ஒரு பேக்கு காது இருந்து போனது. முன்னாடி சின்னதை திறந்து திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். வெண்டைக்காய் முருங்கைக்காய் பொரியல். பொரியலில் குழம்பு நேற்று வச்ச குழம்பு, பழைய குழம்பு சுண்டி போயிருக்கு. அடுத்ததாக சாப்பாடு
வெண்ணெய் மிதக்குது பாரு.
என்ன மிதக்குது மோர் ஊற்றினத்தில், அது அப்படியே இருக்கட்டும்.
வண்டியில் மாட்டிட்டு இருந்தியா? கையில் எடுத்து வந்தியா?
நடந்து தான் அந்த வண்டிலாம் எடுத்துகிட்டு.
என்ன சோறு பிணையெல்லாம் வண்டியில் எடுக்க அம்மா அங்கே மிஷிலே போட்டு அடிச்சு குடிச்சிருந்தா
நல்லா கரைச்சி தான் கையாலேயே கரைச்சி கொடுத்தது.
பரவாயில்ல.
அப்படியே நீ குடிக்கிறது தான்.
நீ சொல்லியிருக்கலாம்ல. கையால் சாப்பிட்றதுக்கு அள்ளி சாப்பிட்றது மாதிரி இல்லையே, எல்லாம் மிக்சியில் போட்டு அடித்து வந்துச்சு இன்னைக்கு.
மிக்சிலாம் இல்லை, கையிலே தான்.
ஆ கை கையாலே கரைச்சாச்சு. கையில் கரைச்சின்னா அதுக்கு ஒரு சொம்பு எடுத்து வந்தால் ஊற்றி குடிக்கலாம். வாளியில் எப்படி கவிட்டு குடிக்கிறதா?
வீட்டை விட்டு நீ மட்டும் தானே இருக்க?
மக்கள் பார்த்துட்டா என்ன ஆகலாம்? இவ்வளோ வயசாகி போய் வாளியில் கவிக்கிட்டு குடிக்கலாம்னு சொல்ல, தூக்கி குடிச்சோன்னா கீழே ஊற்றும், கவிக்கிட்டு தான் குடிச்சாகணும்.
முருங்கைக்காயே எலும்புமே திங்கிற.
அப்புறம் என்ன அப்படியே மிட்டாய் மாதிரி சப்பிட்டு வைக்குமா? இது சாப்பிட்டாச்சுன்னா இதுக்கு மேலே நமக்கு பன்னெண்டு மணி ஒரு மணி வரையும் சாப்பாடு தேவையில்லை. இந்த மோர் தெம்பிலே அடிக்க வேண்டியதான் எந்த வேலையானாலும்.
விடு, நாங்கள் போய் குளிக்கிறேன்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு மக்களே. மோரில் கொண்டு வந்தோன்னே நல்லா குடித்தோடனே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. திரும்ப போய் இதுக்கு மேலே மேலே கொத்த வேண்டியதான்.
அப்பாவும் நானும் வந்து இப்போ மிளார் கொத்த போகிறோம். அப்பா இறங்கிட்டாரு களத்தில், அடுத்து நான் இறங்க போகிறேன். வாங்க மிளார் கொத்தலாம்.
நம்ம வந்தப்போ வந்து ஒரே முட்டை தான் வெட்டியிருந்தோம். இப்போதைக்கு ஒன்று ரெண்டு அங்கே மூணு, இது நாலாவது முட்டை போட்டுட்ருக்கு. அப்பா வந்து கொத்திக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே வந்து வெட்டி போய் காஞ்சி போய் இருக்கு அந்த மலரெல்லாம் முன்னாடி வெட்டினது. அதை தான் இப்போ வந்து நான் போய் கொளுத்த போகிறேன். என்னப்பா இதை கொளுத்திட்டாட்டா?
போய் கொளுத்திட்டு வா.
தீப்பெட்டி
வைக்க கூலம் காற்றடிக்க அந்த ராட்சி கொளுத்துட்டு தீப்பிட்டி பூரா கிழிச்சுவிட்டு பத்துன்னு வரக்கூடாது.
தீப்பெட்டி இந்த அரிக்கிறது லாஸ்ட்டில் எரிஞ்சு மிச்சம் இருக்கும்ல, அதை நல்லா தள்ளி விட்டு கொளுத்துறதுக்கு இது. அப்புறம் வந்து பற்ற வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வைக்க கூலம், இது வைக்க கூலம். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அந்த மூணு முட்டையும் கொளுத்திட போகிறோம். வெற்றிகரமாக ஒரு முட்டை கொளுத்தி முடிச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு முட்டை இருக்குது. இதை கொளுத்திட்டு அந்தான ஒன்று வைக்க கூலத்தெல்லாம் வச்சுட்டேன். அப்படியே தீப்பெட்டியை கொளுத்தி வச்சோம்னா கிட்டு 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 கிட்டுன்னு எரியும். பற்ற வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு முட்டை கொளுத்திட்டு ரெண்டாவது முட்டை இதை நல்லா பிடிச்சிக்கிச்சு. ஏற்கனவே அங்கே ரெண்டு முட்டை எரிஞ்சு முடிஞ்சிருச்சு முக்காலும். இது மூணாவது முட்டை எரிஞ்சிட்ருக்கு. இந்த இதை அரித்து தள்ளி விடுவோம் இல்லையா, இதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கொஞ்சம் எரிஞ்சு எரியாமலேயும் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தள்ளி விட்டு ஒன்றா கொளுத்திட்டு வர வேண்டியதான். அதுக்கு தான் போகிறேன். நல்லா கிடு கிடுன்னு எரியுது. புகையை பாருங்களேன். இப்படி ஃபுல்லாக எரிஞ்சது போக மீதி இந்த எரியாதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் ஒன்றா அள்ளி போட்டு கொளுத்தி விட போகிறோம். இப்படி ஒவ்வொரு முட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதை எல்லாத்தையும் சுத்தப்படுத்த வேண்டியதான். அந்த முட்டை எரிஞ்சு முடிய போது அதுக்குள்ளே இதை சுத்தம் பண்ணிவிட்டு அங்கே போக வேண்டியதான். பார்த்தீங்கன்னா சுத்தமாக எரிய விட்டாச்சு. சாம்பல் மட்டும்தான் கிடக்குது. இனி அந்த முட்டை போய் சுத்தம் படுத்த வேண்டியதான்.
இந்த ஃபஸ்ட்டுக்கு நம்ம கொளுத்துனது அது ஒன்றுமே இல்லை, அது ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. வேலிக்கருவை கட்டை மட்டும்தான் இருக்குது, அது ஃபுல்லாக நல்லா எரிஞ்சிருச்சு. இதுவும் சுத்தம் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணாவது முட்டை தான். ஒரு வழியாக மூணு முட்டையும் சுத்தம் பண்ணிட்டோம். மூஞ்சிலாம் நல்லா வெந்து போயிடுச்சு, அந்த அனல் அப்பு அப்புன்னு அப்புது. இனி வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கிட்ட போக வேண்டியதான். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வெட்டிக்கிட்டு தான் இருக்கார். முக்காலும் வெட்டியாச்சு, இன்னும் கொஞ்சமாக இருக்குது வெட்டணும். எல்லோரும் வெட்டிட்டு வீட்டுக்கு போக போகிறோம். என்னப்பா
வந்து இன்ன வரலையும் முடிஞ்ச வரலையும் செஞ்சாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நம்ம முடிஞ்சால் சாயந்தரம் வரலாம், இல்லைன்னு ஒரு வாரம் கழிச்சு கூட வந்துக்கலாம்.
வெயில் வந்துடுச்சு, அதான் காரணம். வெயிலில் நிற்க முடியல.
ஒரு நாளும் வெயிலில் போனதில்லை அவர். இன்றைக்கி காலையில் வெயில் இல்லைன்னே வந்துட்டான். இங்கே வந்த பிறகு வெயில் அடிக்குது, ரொம்ப மூஞ்சிலாம் சிரிக்குது அப்படியே கேக்கு கேக்குன்னு. அதனால் கரையிறேன். போடா வீட்டுக்குன்னா நீனு வாங்குறான்.
அதனால் மக்களே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். நான் ஒம்பது மணிக்கு வந்தேன். அப்பா நீ எத்தனை மணிக்கு வந்த?
நான் வந்து ஏழு மணி,
அப்பா வந்து அஞ்சு மணி நேரம் கணக்குக்கு வேலை செஞ்சுருக்காரு, நான் மூணு மணி நேரத்துக்கு.
மூணு மணி நேரம் கட்டணும்.
என்னால் முடிஞ்சது பண்ணல,
நான் வந்து பள்ளியில் நின்று அவ்வளோதான்.
வெட்டினேன், அள்ளி போட்டேன். ஸோ மக்களே நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
தண்ணி கொஞ்சம் இருக்கு, குடிச்சிட்டு வேஸ்ட் ஆக்காத.
ம் நன்றி.
வணக்கம்.